Hello friends, welcome to Latha's vlog and Cooking. இன்றைக்கி நம்மளோட சேனலில் சிம்பிளாக இந்த பீட்ரூட்டை வச்சு தான் வந்து எப்படி குருமா செய்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான எல்லா இன்க்ரீடியன்ஸும் நான் இதில் எடுத்து வச்சுருக்கிறேன். வாங்க பார்க்கலாம். ஆக ஒரு கால் மூடி தேங்காய் வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அது கூடயே வந்து நான் ஒரு கால் ஸ்பூனுக்கு சோம்பு ஆட் பண்ணியிருக்கிறேன். அது கூடவே வந்து ரெண்டே ரெண்டு இஞ்சி, 2 துண்டு பூண்டு இதையும் ஆட் பண்ணிக்கோங்க.
அது கூட 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு தக்காளி பெரிய தக்காளியாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டால் போதும். அடுத்து இதை வந்து நம்ம வதக்கி விட்டுற வேண்டியது தான். அதுக்காக நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம்பருப்பை பொரிய விட்ருக்கேன். ஸோ பொரிஞ்ச இதுலையே வந்து நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வந்து நமக்கு வதங்கி வரணும். வதங்கி எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நம்ம இதை வதக்கணும். இந்த பேஸ்ட்டோடையே கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி அதையும் வாஷ் பண்ணி இதிலையே ஊற்றிருக்கிறேன். நம்ம ஊற்றிருந்த அந்த தண்ணி ஓரளவுக்கு வற்றி வரும்போது நம்ம அது கூட ஒரு அரை ஸ்பூனுக்கு மிளகாத்தூள், கால் ஸ்பூனுக்கு கரம் மசாலா பொடி, 2 ஸ்பூனுக்கு மல்லித்தூள், கால் ஸ்பூனு மஞ்சத்தூள், இது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணி இது கூடயே எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விடணும். பாருங்க, நம்ம போட்டிருந்த அந்த மசாலா தண்ணியெல்லாம் நல்லா வற்றி எண்ணெய் வந்து சைட்லலாம் லீக் ஆகி வருது. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருந்த பீட்ரூட்டை ஆட் பண்ணிக்கலாம்.
அதையும் ஆட் பண்ணிவிட்டு இந்த பீட்ரூட்டுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட்டை ஆட் பண்ணிட்டு நல்லா இந்த கிரேவியோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு குருமாக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு 2 டம்ளருக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் இது கூட கலந்து விட்டுட்டேன். ஸோ கலந்து விட்டோன்னே இது வந்து இந்த மாதிரி தண்ணியாக இருக்குது. இப்போ நம்ம பீட்ரூட்டு வெந்து ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வரும். அந்த ஸ்டேஜ் வந்தோடனே நம்ம வந்து இறக்கி வச்சிடலாம்.
பாருங்கள், பீட்ரூட்டு குருமா நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. நம்ம ஊற்றியிருந்த இந்த எண்ணெயெல்லாம் வந்து நல்லா செப்பரேட் ஆகி வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி திக்கான ஸ்டேஜ் வந்தோடனே நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை ஆட் பண்ணி சர்வ் பண்ண வேண்டியது தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.